மகாபாரதத்தில் கிருஷ்ணர் ஏன் தந்திரம் புரிந்தார்? தந்திரம் செய்யவில்லை என்றால் இன்னும் அந்த போர் நடந்து கொண்டே தான் இருக்கும். தன் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்று நினைத்தார் கர்ணன். அவரை வீழ்த்துவது கடினம். ஏனென்றால் அவர் சிறுவயதில் பட்ட அடி அப்படி. குரு துரோணருக்கு தெரியாத கலையா சீடர்களுக்கு தெரிய போகிறது? இவர்களையெல்லாம் விட, கௌரவ படைகளையும் விட ஒரே ஆளாக இருந்து பாண்டவர்களை வீழ்த்தக்கூடிய திறமை உடையவர் பிதாமகர் பீஷ்மர். இவர்களையெல்லாம் வீழ்த்துவது சாதாரண விஷயமா? ஆனால் இவர்கள் தர்மத்தை தவறாக புரிந்து வைத்திருந்தார்கள். உதாரணத்திற்கு கர்ணன் நண்பனுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதுதான் தர்மம் என்று நினைத்திருந்தார். அதற்கு கிருஷ்ணர், நண்பன் அதர்ம வழியில் செல்லும் போது அவனை சீர்படுத்துவதுதான் தர்மம் என்று கர்ணனிடம் சொன்னார். குரு துரோணரும் தன் மகன் மேல் வைத்திருந்த அதீத அன்பை தர்மம் என்று நினைத்து அவன் தவறான வழியில் போகும்போது தடுக்காமல் விட்டார். பீஷ்மரும் தந்தைக்கு கொடுத்த வாக்கே தர்மம் என்று நினைத்து கண்ணெதிரே நடக்கும் தீமையை தடுக்காமல் விட்டார். இவர்களுக்கு தர்மத்தை பற்றி புரிய வைக்கவே கிருஷ்ணர் தந்திரம் புரிந்தார்.